என்ன? அது அது வந்து நம்ம கொடுக்கறதுல ஏதோ சம்திங் ராங்கா இருக்குது, நம்ம இன்னும் சரியா சொல்லி கொடுத்துட்டோம் போகுது, அல்லது அவர் இப்படி சொன்னா புரியாது போகுது, அது அவர் இப்படி செஞ்சிருக்கலாம் அப்படிங்கிற ஃபீட்பேக்கை நம்ம நினைச்சுக்கிட்டு அதை மறுபடியும் சரி பண்ணி கொடுக்கணும். அது வந்து ஃபெயிலியர் கிடையாது. அதான் prioritize communication and feedback. Okay, focus on result அப்படின்னா என்ன? நம்ம எப்போ ஒரு ஒரு பிக் பிக்சர்னு சொன்னாங்க, அதாவது ஒரு பெரிய ஒரு கோலை நோக்கி நம்ம போயிட்டு இருக்கோம் அப்படிங்கும்போது இந்த ஷார்ட் டேர்மா ஒரு சின்ன தவறு பண்ணதுனால நமக்கு வந்து பெருசாக ஆக போகிறது இல்லை. ஆனா இவங்க எல்லாம் டெவலப் ஆகிட்டாங்கன்னா நீங்க யோசிச்சு பாருங்க, கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, உங்களோட சப்பார்டினேட் எல்லாமே உங்களோட சூப்பரா வந்து மார்க்கெட்டிங் பண்றாங்க, உங்களோட சூப்பரா எக்ஸிக்யூட் பண்றாங்க, உங்களோட சூப்பரா வந்து சேல்ஸ் பண்றாங்க, உங்களோட சூப்பரா கலெக்ஷன் பண்றாங்க. அப்படிங்கும்போது லாங் டேர்மா உங்களுக்கு பெனிஃபிட் கிடைக்கலாம். ஸோ அந்த பெனிஃபிட்டை நம்ம பார்க்கணுமே தவிர இப்போ நடக்கக்கூடிய சின்ன சின்ன ஒரு விஷயங்களை வந்து நம்ம மனசுல வச்சுக்க கூடாது. அதுதான் வந்து ஃபோக்கஸ் ஆன் ரிசல்ட். இன்னும் சொல்ல போனீங்கன்னா நம்ம ஸ்டாஃப் வந்து என்னோட எக்ஸ்பீரியன்ஸில் நம்மளோட சூப்பராக வந்து மார்க்கெட்டிங் பண்ணுவாங்க, அதான் உண்மை. நம்மளோட சூப்பராக சேல்ஸ் பண்ணுவாங்க, நம்மளோட சூப்பராக கலெக்ஷன் சூப்பராக பண்ணுவாங்க. ஏன்னா இந்த சேல்ஸ் பண்ணும்போது கஸ்டமருக்குலாம் வந்து சேல்ஸ் பண்ணும்போதோ அல்லது வந்து ஒரு ஒரு கலெக்ஷன் பண்ணும்போது கொஞ்சம் கஸ்டமர்லாம் திட்டுவாங்க. ஸோ நாம வந்து ரொம்ப பர்சனலாக எடுத்துக்கணும். ஆனால் நம்ம ஸ்டாஃப் வந்து பர்சனலாக எடுத்துக்க மாட்டாங்க. அவங்களுக்கு தெரியும் கலெக்ஷன் ஆனால் அவங்களோட சாமர்த்தியம், கலெக்ஷன் ஆகணும்னா அது கம்பெனி. அவங்க ஏதாவது திட்டுறாங்க அல்லது ஏதாவது சொல்றாங்க அப்படின்னா அதை வந்து பர்சனலாக எடுத்துக்க மாட்டாங்க. அது ஒரு பெரிய அட்வான்டேஜ். ஸோ சில சமயங்கள்ல நம்மளோட அவங்க பெர் அவங்க பெர்ஃபார்மன்ஸும் சூப்பராக இருக்கும், நம்மளால செய்ய முடியாதெல்லாம் அழகா செய்வாங்க. ஸோ அதான் டெலிகேஷனோட ஒரு power. So focus on result. அடுத்தால ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, give credit once work is completed. அதாவது அவங்க நல்லது செஞ்சா, சின்ன சின்ன நல்லது செஞ்சாலும் உடனே அதுக்கு பாராட்டுகள் சொல்லணும். அப்பதான் வந்து அந்த வேலையை மறுபடியும் அவர் எடுத்து பண்ணுவார். பக்கத்துல உள்ளவங்களாம் பார்த்துட்டு இருப்பாங்க, அவங்களும் செய்யணும்னு தூண்டும். இந்த காம்ப்ளிமெண்ட் கொடுத்து, அதாவது இந்த பாராட்டி பழகிறது வந்து நம்மளோட நோக்கத்தை, நம்மளோட ஒர்க்கோட ஒரு பார்ட்டாவே இருக்கணும். ஸோ இந்த பத்து விஷயங்கள் இருக்குது. இதுல பதினோராவது விஷயம் இல்லாத ஸ்லைட்ல இல்லாத விஷயம் என்னன்னா, கண்டினியூஸா கண்டினியூஸ்னா கண்டினியூஸ், எனி டைம் ஆல்வேஸ் அந்த வேலையை நம்ம டெலிகேட் பண்ணக்கூடாது. என்ன வேலையை டெலிகேட் பண்ணக்கூடாது? ட்ரைனிங் ஒரு பீப்புள்.
எப்பவும் ட்ரைனிங் கொடுத்துக்கிட்டே இருக்கணும். நான் சொன்ன மாதிரி ட்ரைனிங்னா வந்து அது ஒரு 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 ரூம்ல ட்ரைனிங் ரூம்ல வச்சு பஜ்ஜி சொஜ்ஜிலாம் வாங்கி கொடுத்து அப்படிலாம் பண்ண அவசியம் கிடையாது. ஒரு வேலை செய்யலையா, ஓகே வாங்க, இந்த வேலையை வந்து இப்படி செய்யணும், இப்படி அமைச்சா தான் இது சரியா வரும். ஏன் இது நான் சொல்றேன், அதை புரிஞ்சுக்கிட்டாங்களா அப்படின்னு train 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 training பண்றது ஒரு பிஸ்னஸ் ஓனரோட ஒரு முக்கியமான ஒரு வேலை. Training your staff. ஏன்னா எந்த ஸ்டாஃபும் வந்து நம்ம தவறா பண்ணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோட வருவது கிடையாது. அதனால ட்ரைனிங் வந்து ஒரு பார்ட்டாவே இருக்கணும். அந்த வேலையை நம்ம டெலிகேட் பண்ணக்கூடாது. இன்னும் சொல்ல போனீங்கன்னா இது ஹை லெவல், ஒரு லெவல் ஒரு நைன் டென் அப்படிங்கிற போது என்னன்னா, இப்போ உங்க கம்பெனில வந்து ஒரு மார்க்கெட்டிங் இருக்கும், ஒரு சேல்ஸ் இருக்கும், ஒரு எக்ஸிகியூஷன் இருக்கும், ஒரு கலெக்ஷன் இருக்கும். இது மாதிரி ஒரு அஞ்சாறு ஒரு பத்து ஃபங்க்ஷனுக்கு மேல இருக்க போறது இல்லையா. ஒவ்வொன்றுக்கும் தனித்தனியான ட்ரைனிங் மேனுவல் ரெடி பண்ணி வச்சுட்டு பாருங்க, நான் வச்சிருக்கேன். I am having ஒரு புது ஸ்டாஃப், ஒரு டெலிகாலர் ஜாப் ஒருத்தங்க இருக்காங்க, அந்த அவங்க போயிட்டு புதுசாக வராங்க அப்படின்னா ட்ரைனிங் மேனுவல் is available. அதுல எப்படி அவங்க ட்ரெயின் ஆகுங்கிறத என்னோட எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாமே அதில் எழுதி வச்சிருக்கணும், வீடியோ எடுத்து வச்சிருக்கணும். இந்த வேலையை இப்படிதான் பண்ணணும்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ எடுத்து வச்சிருக்கணும். ஒரு ஜென்ரேட்டரை எப்படி ஆன் பண்ணணும் வீடியோ, எல்லாம் வீடியோ ஆகவும் ரைட்டிங்லையும் ட்ரைனிங் மேனுவல் அவைலபிள். பாருங்க டெலிகேஷன் எந்த லெவல் பாருங்க. நான் வந்து ஏன் மறுபடியும் மறுபடியும் நம்ம வந்து சொல்லி கொடுத்த பதிலாக அதையே ட்ரைனிங் மேனுவல் மாதிரி போட்டு வச்சோம் அப்படின்னா, புதுசாக எந்த எம்ப்ளாய் வந்தாலும் சரிங்க, ஒரு ஒரு வாரம் இந்த ட்ரைனிங் எடுங்க, ட்ரைனிங் எடுங்க, செக் பண்ணுங்க, ஓகே கொஞ்சம் வேலையை கொடுங்க, அப்படி போயிடுச்சு அப்படின்னா கம்பெனியில் யாரு வந்தாலும் யாரு போனாலும் சரி அந்த ஒர்க் வந்து சூப்பராக போயிட்டு. ஸோ வெரி வெரி இம்பார்ட்டன்ட். எல் நீங்கள் பிஸ்னஸ் மேன் எல்லாருமே ட்ரைனர்ஸ், எல்லாருமே கோச்சஸ். ட்ரைனிங்க்கும் கோச்சிங்கும் என்ன வித்தியாசம் இருக்கு? ட்ரைனிங் இப்போ நான் கொடுக்குறேன் இல்லையா, இது வந்து ட்ரைனிங். கோச்சிங்னா என்ன? உங்க பக்கத்துல வந்து உட்காந்து அவங்கள செய்ய வச்சு ஆன் the job training சொல்லுவாங்க இல்லையா, அதான் கோச்சிங். ஆன் the ஜாப்பை செய்ய வச்சு அவங்க தப்பு நடக்கும்போது அங்கேயே சரி பண்ணி கொடுத்து இப்படி பண்ண இப்படி பண்ண நம்ம வந்து கைட் பண்றோம். இந்த வேலையை வந்து நம்ம பண்ணணும். ஆனா உல்டாவா நான் பண்ணா இந்த வேலையை வந்து யாரும் செய்ய மாட்டாங்க, டெலிகேட்டும் பண்ண மாட்டாங்க. அப்போ ஸ்மால் ஸ்மாலாக தான் இருக்கும். ஸோ ஸ்மால் வந்து பிக்காக மாறணும் அப்படின்னா எல்லா ஓனர்ஸும் நீங்கள் எல்லாரும் ஒரு ட்ரெயினராக மாறணும், ஒரு கோச்சாக மாறணும். உங்களோட முதல் வேலை வந்து ஒரு மேக்ஸிமம் ஆஃப் the time வந்து உங்களுக்கு ஆஃபீஸில் நீங்கள் ட்ரெயின் பண்ணிட்டே இருக்கணும். இதுதான் வந்து டெலிகேஷன். ஸோ அந்த ஸ்லைட்டில் இல்லை, நீங்கள் இதை ஆட் பண்ணிக்கோங்க. So train your employees.
ஸோ இதுதான் இந்த டெலிகேஷனோட ப்ராசஸ். இது உங்களுக்கு பிடிச்சிருக்கோ பிடிக்கலையோ, தெரியுமோ தெரியாதோ, கண்டிப்பா செஞ்சுதான் ஆகணும். உங்க கம்பெனியை ஸ்மால்ல இருந்து பெருசா கொண்டு போகணும்னு நினைச்சீங்கன்னா எல்லாரும் கண்டிப்பா இந்த விஷயங்களை செஞ்சுதான் ஆகணும். டெலிகேஷன் வந்து உங்க உங்க கம்பெனியோட ஒரு முக்கியமான ஒரு விஷயம். ஒரு பிட்டர் ட்ரூத் அப்படின்னா ஒரு கசப்பான உண்மை என்னன்னா, என்னைக்காவது ஒரு நாள் நாம இந்த கம்பெனி விட்டு போய் தான் ஆகணும். அது ஞாபகம் வச்சுக்கோங்க. ஏன் ஒரு நாள் இந்த உலகத்தை விட்டே போக போறோம் அப்படிங்கும்போது இந்த கம்பெனி விட்டு ஒரு நாள் நம்ம போய் தான் ஆகணும். ஸோ அந்த சமயத்துல அதை நட்டாத்துல விடுற மாதிரி விட்டுட்டு போறது பெட்டரா, இல்லை எப்பவுமே ப்ரிப்பேர் ஆகியிருந்தாலும் நமக்கு அப்புறமும் இது கண்டினியூ ஆகணும் ஜேர்னி அப்படிங்கிறது கண்டிப்பா டெலிகேஷனை இப்பவே நம்ம ஆரம்பிக்கலாம். ஸோ இதுவரை உள்ள டெலிகேஷனா என்ன, டெலிகேஷனோட அவசியம் என்ன, fear of fear of failure நம்ம எப்படி சரி பண்றது, ஃபியர் ஆஃப் சக்சஸ் எப்படி சரி பண்றது, இந்த டெலிகேஷன்ல என்னென்ன மெத்தட்ஸ் இருக்குது, ஒரு பத்து மெத்தட், ஆக்சுவலாக பதினோரு மெத்தட் இருக்கு. இதுவரை உங்களுக்கு கிளியர் ஆயிடுச்சு அப்படின்னா நீங்க சீன் டைப் பண்ணுங்க. இல்லை ஏதாவது டவுட்னா நீங்க அன்மியூட் பண்ணிட்டு நீங்க பேசலாம். ஓகே, கிளியர்னா சீன் டைப் பண்ணுங்க. அல்லது இதுல ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னா நீங்க அன்மியூட் பண்ணிட்டு பேசலாம். ஸோ மண்டே ஆன்வர்ட்ஸ், மண்டே திங்கக்கிழமை நான் இதுவரை டெலிகேட் பண்ணதை விட இன்னும் ஒரு விஷயம் எக்ஸ்ட்ரா, அட்லீஸ்ட் ஒரு விஷயத்தை நான் வந்து நான் டெலிகேட் பண்ண போறேன் அப்படின்னு சொன்னோம்னா ஒன்று டைப் பண்ணு. Yes mister Dhoni, P S டெக்னாலஜி, Nallaiah, boss, Mustafa, Chidambaram Natarajan, A K S. செஞ்சு பாருங்க. உங்களோட நேரம் தான் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது உங்க கம்பெனியில. Time is money. ஏன்னா நம்ம வந்து ஒரு குறிப்பிட்ட நேரத்தோடு தான் நம்ம வந்து வந்திருக்கோம். ஸோ நம்ம நேரத்தை வந்து ஒருத்தர் மிச்சப்படுத்தாங்க அப்படின்னா நம்ம வந்து நல்ல விஷயம். எதுக்காக வந்து பெரிய பெரிய ஓனர்ஸ்லாம் ஃப்ளைட்ல போறாங்க யாராவது சொல்ல முடியுமா? சிலவங்க வந்து பிரைவேட்டா ஜெட்டே வச்சிருக்காங்க. எதுக்காக யாராவது சொல்ல முடியுமா அந்த கான்செப்ட்? சும்மா பந்தா பந்தாக்காகவோ? Less problem, time saving, very good. கரெக்டாக நம்ம வந்து பிஸ்னஸை கரெக்டாக புரிஞ்சுக்கணும்னு அர்த்தம். நம்ம அவங்க வந்து ஃப்ளைட்டில் போகிறாங்க, நிறைய செலவு பண்ணி பண்ணுறாங்க. நோ, அது செலவு கிடையாது. ஆக்சுவலாக அவங்க டயத்தை வச்சு கம்பேர் பண்ணும்போது அது சீப்.
இங்க இருந்து மும்பை போறாங்க, ட்ரெயின்ல போனா அதுக்கு ஒரு நாள் ஆகிடும், வரதுக்கு ஒரு நாள். ஸோ ஒரு நாள் மீட்டிங் அட்டன் பண்ணுறதுக்கு மூணு நாள் செலவு பண்ணணும். இதே ஃப்ளைட்டில் போயாச்சு அப்படின்னா காலைல போறாங்க, மீட்டிங் அட்டன் பண்ணுறீங்க, நைட் வந்துடுறீங்க. ஸோ டைம் சேவிங், டைம் தான் இருக்கிறதே வந்து ஒரு அது ஒரு டெலிகேஷன் தான். அது ஆக்சுவலாக ஒரு வகையான டெலிகேஷன். சிலவங்க பிரைவேட் ஜெட்ல போறாங்க அப்படின்னா அவங்க ரொம்ப பெரிய பணக்காரங்க, அவங்களோட ஒவ்வொரு மணி நேரமும் ரொம்ப இம்பார்ட்டன்ட், ஒரு ஒவ்வொரு நிமிஷம் வெரி இம்பார்ட்டன்ட். ஹெலிகாப்டர் போறாங்க. ஸோ இதெல்லாம் எதுக்காக அப்படின்னா டைம் தான் ரிசோர்ஸ். நம்மளோட மிகப்பெரிய ரிசோர்ஸே வந்து நம்மளோட டைம் தான். அதை வந்து டெலிகேட் பண்ணி அது மூலமா டயத்தை சம்பாதிச்சு அது மூலமா வந்து இன்னும் வேற சில ப்ராடக்ட் டெவலப் பண்றது, வேற சில ட்ரைனிங் பண்றது, அதுதான் நம்மளோட வேலையா இருக்கும். சரிங்களா? Thank you. Okay okay ten delegation chart நான் உங்களுக்கு ஷேர் பண்ணிடுறேன். ஸோ இந்த டெலிகேஷனோட பெனிஃபிட்ஸு இதை வந்து நான் வந்து ஜென்ரலாக போட்டது. இதோட இதோட பவர், இதோட பெனிஃபிட்ஸ் வந்து ரொம்ப அதிகம். இதை வந்து உங்களுடைய நேரத்தை மிச்சப்படுத்தும். நேரத்தை மிச்சப்படுத்துவதனால நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா, வேற சில ப்ராடக்டோ வேற சில கஸ்டமர்ஸோ பிஸ்னஸ் இம்ப்ரூவ்மெண்ட்டுக்கான வேலைகளை நம்ம வந்து கான்சென்ட்ரேட் பண்ண ஆரம்பிச்சிருவோம். அதான் வந்து give you the time and ability to focus on higher level task. சின்ன சின்ன டாஸ்க் விட்டுட்டு பெரிய லெவல் டாஸ்க் நம்ம பண்ண ஆரம்பிச்சோம். Delegation benefit gives other others ability to learn and develop new skill. அடுத்தவங்க வந்து உங்க லெவலுக்கு, அதாவது எப்பவுமே நீங்க நினைச்சிட்டு இருக்கணும், உங்களை ரீப்ளேஸ் பண்றதுக்கு ஒருத்தரை வந்து நீங்க தேடிட்டே இருக்கணும். ஒரு நாள் நாமளே தேவையில்லை அப்படிங்கிற அளவுக்கு ஒருத்தர் வரணும். அதனால நீங்க டெலிகேட் பண்ணும்போது உங்க எம்ப்ளாயிஸும் வந்து ஹாப்பியாவாங்க. ஏன்னா புதிய புதிய ஸ்கில் வந்து உங்களுக்கு கிடைக்கும். இன்னும் சொல்ல போனீங்கன்னா அவங்களுக்கு ப்ரொமோஷன் கிடைக்கும், அவங்களுக்கு சேலரி அதிகமாகும். ஸோ அதனால வந்து வின் வின், நமக்கும் லாபம் அவங்களுக்கும் லாபம். Develops trust between workers and improves communication. Workers and எம்ப்ளாயிஸோட அந்த ட்ரஸ்ட் வந்து அதிகமாகும், அவங்களோட கம்யூனிகேஷன் அதிகமாகும், ரொம்ப ஹாப்பியாகும். Improves efficiency, productivity and time management. நம்மளோட எஃபிஷியன்சி கூடும், கம்பெனியோட எஃபிஷியன்சி கூடும், ப்ரொடக்டிவிட்டி கூடும், பெட்டராக டைம் மேனேஜ் பண்ணலாம், பெட்டராக வந்து கஸ்டமர் சாட்டிஸ்ஃபை பண்ணலாம், ஓவரால் க்ரோத் ஏற்படும். மொத்தத்தில் அந்த ஸ்மால் என்கிற ஒரு மாய வலையில சிக்கிட்டு இருக்கோம் நம்ம எல்லாருமே. ஸ்மால் இண்டஸ்ட்ரி அப்படிங்கிற அந்த மாய வலையிலிருந்து நம்ம வந்து சிக்கிட்டு வெளில வரணும் அப்படின்னா நம்ம கையில இருக்கக்கூடிய ஒரு டூல் வந்து டெலிகேஷன். என்ன இதோட பெனிஃபிட்? நாம வந்து ரியலா இதை வந்து ஒரு சடங்கா பண்ணாம அந்த fear of fear of failure, fear of success, இந்த ரெண்டு பத்தி நம்ம வந்து தரவா தெரிஞ்சு அது மூலமா நம்ம இதை உண்மையிலே புரிஞ்சுக்கிட்டு செஞ்சாதான் இது வந்து ப்ராப்பரா இருக்கும். ஸோ இதுல ஏதாவது டவுட் இருக்கா உங்களுக்கு? டவுட் இருந்தால் நம்ம பேசலாம்.
Okay sir.
நீங்க யாரு எங்கேருந்து பேசுறீங்க சொல்லிட்டு நீங்க இதை பத்தியான கருத்துக்கள் உங்களுக்கு சொல்லலாம். பட் சில விஷயங்கள் உங்களுக்கு ஒத்துக்கொள்ள முடியாத விஷயங்களை நான் நிறைய சொல்லியிருக்கேன், எனக்கே தெரியுது. பட் என்ன சொல்றது, நம்ம தான் அதை பார்த்துக்கணும். பட் இதை டெலிகேட் பண்றவங்க எல்லாருமே சக்ஸஸ்ஃபுல் ஆகிடலாம். யாராவது பேச விரும்புறீங்களா? உங்களோட கருத்துக்களை சொல்றதுக்கோ அல்லது உங்களோட டவுட்ஸை சொல்றதுக்கோ இதுக்கான நேரம். அது மட்டும் இல்லாமல் இந்த ப்ரோக்ராம்ல இருந்து வேற சில உங்களோட எக்ஸ்பெக்டேஷன் என்ன, அதை பத்தி கூட நீங்க நாராயணன் டிஎஸ் டெக்னோரோபர் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் டைம் இருக்குது, நம்ம அதை பத்தி டிஸ்கஸ் பண்ணலாம்.
இன்னைக்கு நீங்க பேசுனது ரொம்ப ஹாப்பியா இருக்கு சார்.
உங்ககிட்ட பேசு. ஓகே ஓகே ஓகே
ரொம்ப நாளா நீங்க வரல, அதுவே ஒரு மாதிரியா இருந்தது.
சரி சரி சரி
நீங்க நீங்க வந்து மீட்டிங் எடுத்தது ரொம்ப சந்தோஷமா இருக்கு சார்.
நன்றிங்க.
நல்லா போயிட்டு இருக்கு சார். எல்லாருமே சூப்பரா எடுக்கிறாங்க. ஒவ்வொருத்தருமே ஒரு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் நாலேஜஸ் கொடுத்துட்டு இருக்காங்க. அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணி ரிசல்ட் எடுக்கும்போது தான் ரொம்ப ஹாப்பினஸா இருக்கு.
ம் ஓகே
சிதம்பரம் சார் சொன்னது வந்து ஒரு பாயிண்ட் தான் பண்ணிட்டு இருக்கேன், மேடம் சொன்னது வந்து பண்ணிட்டு இருக்கேன். அந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் சொல்லும்போது நீங்க சொன்னதெல்லாம் இம்ப்ளிமெண்ட் பண்ணி ரிசல்ட்டா வரும்போது அவ்வளோ ஹாப்பியா இருக்கு. நல்லா போயிட்டு இருக்கு சார்.
சரி
எங்களோட நீங்க பெட்டரா யோசிச்சு நல்லா பண்ணிட்டு இருக்கீங்க. Thank you sir.
okay okay okay
எனக்கு எதுவும் சஜஷன் இல்லை, மற்றவங்க சொன்னா okay. Thank you so much.
okay okay அதாவது இப்போ நான் மட்டுமே பேசுனா அது நானே டெலிகேட் பண்ணலையா, அதே மாதிரி நான் யார்கிட்ட இருந்து கத்துக்கிட்டேனோ எங்க ட்ரைனிங் பண்ணாலும் சரி அவங்க நம்பர் வாங்கிடுவேன்.
Thanks.
வாங்கிட்டு அதுக்கப்புறம் இது மாதிரி இந்த ட்ரைனிங் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள வச்சு நான் சிதம்பரம் சார்லாம் அவர்லாம் அவங்க நேர்ல பார்க்கல. நேர்ல பார்த்தீங்கன்னா அப்படி நம்ம எல்லாருமே ஒரு மெஸ்மரைஸ் பண்ணிட்டாரு. ஒரு ஒரு சினிமா தேட்டர்ல பார்த்த மாதிரி இருக்கும், அவ்வளோ அழகா பண்ணுவாரு. அப்படியே ஜோக்காவே இருக்கும், எல்லாம் சிரிச்சுட்டே இருப்பீங்க. ஏன்னா அந்த ஒரு காமெடியா ஒரு சிரிச்சு ஒரு மாதிரி என்ன பண்ண முடியாது, எல்லாமே ஒரு சீரியஸா எல்லாமே ஒரு தீரியா வந்துட்டு இருக்காரு. அப்படி கிடையாது, அவர் பேசிட்டு இருக்க மாதிரி இருக்கும், கதை சொல்லிட்டு இருக்க மாதிரி இருக்கும், அதுக்குள்ள எல்லா விஷயத்தையும் சொல்லுவார். அவர் என்னோட குரு. சோஷியலா மேடம் சைக்காலஜியில பிச்சு உதருவாங்க. இதே இது fear of failure, fear of success நம்ம கொடுத்தீங்கன்னா அருமையா பண்ணிடுவாங்க. அதே மாதிரி சுரேந்தர் சார் அவரும் வந்து இந்த லீடர்ஷிப் இதுல வந்து அவர் வந்து ஒரு கிங். இன்னும் நிறைய பேர் இருக்காங்க சார், எல்லாரும் நான் கூட வர போறேன். நீங்க வந்து தொடர்ந்து வாங்க, இதுல வந்து விஷயங்களை கத்துக்கோங்க, நிறைய விஷயங்களை வந்து நீங்க பண்ணுங்க. Thank you for your coaching and I am in in touching regarding yes, no problem. Okay, வேற யாராவது பேச விரும்புறீங்களா?
ஸோ இந்த fear of failure, fear of success உங்களுக்கு வித்தியாசம் தெரியுதா? ஆனால் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நான் அதை பற்றி பேசுகிறேன்னா. ஓகே, எஸ். ஏன்னா இப்படி ஒரு இப்படி ஒரு விஷயம் இருக்குன்னு நமக்கு தெரியாது. ஃபியர் ஆஃப் சக்ஸஸ் அப்படிங்கிற ஒரு பிரச்சனை இருக்கு நமக்கு தெரியாது. ஏன்னா எனக்கே ரொம்ப காலமா எதுக்கு குரோ ஆகலை குரோ ஆகலைன்னு சொல்லும்போது என்ன வந்து ஒரு கோச் வந்து பண்ணிட்டே இருந்தார். பண்ணும்போது என் மைண்ட்ல அப்படி ஒரு செட் பண்ணி வச்சிருக்கேன், இல்லைங்க இதுக்கு மேலே போயிடுச்சு அப்படின்னா இப்போவே நான் எனக்கு ஃபேமிலியோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு டைம் இல்லை, இன்னும் பெரிய சக்ஸஸ் வந்துச்சுன்னா இன்னும் நான் டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியாத அளவுக்கு ஆகிடுமே அப்படி சொல்லும்போது கரெக்டாக பிடிச்சிக்கிட்டாரு. உங்க பிரச்சனை ஃபியர் ஆஃப் சக்ஸஸ், நீங்கள் வந்து சக்ஸஸ் பார்த்து நீங்கள் பயப்படுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட ரெண்டு மாதம் கோச்சிங் கொடுத்து நான் வந்து ஃபுல்லாக அதெல்லாம் கிளியர் பண்ண அப்புறம் தான் அடுத்த லெவலுக்கு போக முடிஞ்சது. நீங்கள் நான் வந்து சார் ஆ சொல்லுங்கள் சார், சொல்லுங்கள் sir.
Hello, good evening sir. Saravanan D S Techno.
ஆ sir எப்படிங்க?
Sir, delegate பண்ணக்கூடியதெல்லாம் சொல்லியிருக்கீங்க.
ம்
எதெல்லாம் டெலிகேட் பண்ணக்கூடாதுன்றது ஏதாவது இருக்கா?
ஹண்ட்ரட் பர்சன்ட் டெலிகேட் பண்ணணும், உங்களே ரீப்ளேஸ் பண்ணணும். அதுதான் அதான் நான் எதுவும் சொல்லலை நான் உங்களுக்கு. ஹண்ட்ரட் பர்சன்ட் நல்ல கொஸ்டின் இது. எல்லாத்தையுமே டெலிகேட் பண்ணணும். நூறு பர்சன்ட் டெலிகேட் பண்ணிட்டு நீங்க ஆஃபீஸ்க்கே போகக்கூடாது. ஹண்ட்ரட் பர்சன்ட் நீங்க வீட்டில் போகலாமே நீங்க. அதான் ஹை லெவல். டென் டென் லெவலுங்கும் போது எல்லாமே டெலிகேட் பண்ணணும்.
ஓகே, நீங்கள்
பெரிய பெரிய கார்பரேட்ஸ் அப்படிதான் பண்ணிட்டு இருக்காங்க. நீ அம்பானிலாம் டெய்லி ஃபேக்டரி போயிட்டு இருக்காரா? யாருமே போறது இல்லை.
இதில் ஒரு கொரி வந்து என்னன்னா, இப்போ ஹண்ட்ரட் பர்சன்ட் டெலிகேட் பண்ணும்போது we are creating our own competitor அப்படின்ற மாதிரி இஷ்யூஸ் வருமா?
கண்டிப்பா வரும், கண்டிப்பா வரும். இதுக்கு வந்து நான் ஏற்கனவே வந்து ஒரு ஒரு ப்ரோக்ராம் சொல்லியிருக்கேன், how to select a good employee. அந்த எம்ப்ளாயி மைண்ட் செட்டில் உள்ளவங்க எப்படி செலக்ட் பண்ணலாம், எப்படி என்டர்பிரனர்ஷிப் மைண்ட் செட்டில் உள்ளவங்க எப்படி செலக்ட் பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி நான் ஆல்ரெடி பேசியிருக்கேன். ஸோ நீங்கள் ரெக்ரூட் பண்ணும்போதே அதே மாதிரியான ஒரு நல்ல ஒரு மைண்ட் செட்டில் உள்ளவங்களை ரெக்ரூட் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்லா இருக்கும். நான் உங்களுக்கு அந்த வீடியோ வந்து மட்டும் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன், பர்சனலாக ஷேர் பண்ணுறேன், அந்த குரூப்பில் வேண்டாம்.
ஓகே, thank you sir. அந்த ஃபியர் ஆஃப் சக்ஸஸ் மட்டும் கொஞ்சம் எக்ஸாம்பிளோட கொஞ்சம் கொஞ்சம் ஷேர் பண்ணிங்கன்னா பெட்டராக இருக்கும்.
ஓகே, நான் கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
அப்புறம் அந்த சைக்காலஜிக்கல் மேடம் வந்து உங்க நிறைய சைக்காட்டிக் அவங்க வந்து நிறைய இன்ஃபர்மேஷன்ஸ் கொடுத்தாங்க.
ம்
அவங்களோட இன்னொரு செஷன் இன் டிஃப்ரெண்ட் இதில்
இல்லை, நிறைய நிறைய சதவீதம் வர போகிறாங்க அவங்க. கண்டிப்பாக
கொடுத்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் மோர் எஃபெக்டிவாக இருக்கும் சார்.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
Thank you very much sir.